அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வியாக நாம் கேட்டிருப்பது ஆக்சுவலி ஒரு மெசேஜ். உன்னால் முடிந்தவரை முயற்சித்து விட்டு, அப்படி உன்னால் முடியாது என்று நினைக்கும் போது இறைவனிடத்தில் ஒப்படைத்து விட்டு அமைதியாக இருந்தால் கூட அந்த பிரச்சனை தீரும் அப்படிங்கிற மாதிரி அந்த மெசேஜின் அடிப்படையில் ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. எது வரைக்கும் நான் முயற்சி பண்றது, எந்த இடத்துல சரணாகதி பண்றது, ஸோ இதை பத்தி எனக்கு டீட்டெயில்டா எனக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த மெசேஜை நான் எப்படி பார்க்குறேன் அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை நான் சொல்றேன். கர்ம யோகா, பக்தி யோகா அப்படின்னு கீதையில கண்ணன் வந்து 4 வகையான யோகத்துல 2 கர்மயோகம்னு ஒண்ணு இருக்கு, பக்தி யோகம்னு ஒண்ணு இருக்கு. கர்மயோகம் என்ன சொல்லுது அப்படின்னா, எந்த ஒரு செயலையும் நான் செய்கிறேன் என்ற பாவத்தோடு நீ பண்ணினா கூட தப்பில்லை, ஆனா பலனை நீ வந்து எதிர்பார்க்காத. இன்டைரக்ட் சரண்டர் சொல்லி கொடுக்கறது தான் கர்மயோகம். அங்க சரண்டர்ல என்னன்னா, செய்யறதே நான் அல்ல அப்படின்ற ஃபீலிங்ல நீ செஞ்சேன்னா அதை பக்தி யோகம்ன்றான். ஆனா செய்யறத நான் செய்யறேன்ற ஃபீலிங்ல பண்ணிக்கோ, ஆனா ரிசல்ட்டுக்கு நான் பொறுப்பாளியே கிடையாது, எல்லாம் இறைவன் செயல் அப்படிங்கிற அந்த ஒரு புரிதலோட ஆனா நீ செய்யன்ற. அது இன்டைரக்ட்லி கிட்டத்தட்ட 2 லிங்க் ஆற மாதிரி இருக்கு பாருங்களேன். அங்க செய்யும் போதே நான் செய்யறேன்ற பாவத்துல செய்யல அப்படிங்கறத அந்த பக்தி யோகம் சொல்லுது. இங்க வந்து நான் செய்யறேன் அப்படிங்கிற பாவத்துல நீ செய்தாலும் பலனிலே உரிமை பாராட்டாதே, பலன் உன் கையில் இருக்கின்றது என்று நினைத்து விடாதே, நான் சாதித்து விடுவேன் என்ற அகங்காரத்தில் செய்து விடாதே, என் கடமையை நான் செய்கின்றேன், பலன் வருதோ வரலையோ அதை நான் எதுவானாலும் சந்தோஷமா ஏத்துக்கிறேன்ற பாவனையில செய். இந்த 2 விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அவரு என்ன சொல்லியிருக்காருன்னா, கர்மயோகியாக வாழ முயற்சி செய். அப்படி உன்னால் அந்த இடத்துல கர்மயோகிக்கு என்ன வேணும் அப்படின்னா, என்ன பண்ணணும்னு தெரியணும்ல. இப்ப நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்ஷன் பண்ற ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முயற்சி நீ செய்யறேன் அப்படின்னு சொல்லணும்னா அந்த பிரச்சனைக்கு தீர்வு உனக்கு தெரிஞ்சாதானே, அந்த பாதையாவது தெரிஞ்சாதானே, how to deal with it அப்படின்றது உனக்கு புரிஞ்சாதானே உன்னால செய்ய முடியும். அது கூட உனக்கு புரியல, உனக்கு தெரியல, உனக்கு சுத்தமா நாலேஜே இல்லை. இப்ப இந்நிலையில நீ என்ன செய்வாய் அப்படிங்கிறப்போ நீ வந்து பூரண சரணாகதியில இருந்தேன்னா உனக்கு டைரக்ஷன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். ஆட்டோமேட்டிக்காவே இந்த கர்ம யோகத்திலேயே வந்து உனக்கு தெரியலன்னா என்ன சொல்லணும், ஈகோ இல்லை இல்லை, அப்போ ஆட்டோமேட்டிக்கா தெரிஞ்சவன்ட்ட போய் கேட்கணும், ஐயா அந்த மாதிரி பிரச்சனைக்கு என்ன செய்யணும் அப்படின்னு. அவங்க சொன்னதை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தான் வரும் இல்லையா? அல்டிமேட்லி ஈகோ தாங்க ரூட் ஸ்பிரிச்சுவாலிட்டியில. அந்த ஈகோ அழிக்கிறதுக்கு தாங்க இன்டைரக்டா 1000 வழியில பேசிட்டே இருக்கும் சரியா? அப்போ இங்க வந்து அந்த மெசேஜ்ல நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா, கர்மயோகியா வாழ்றது தப்பில்லை. சம்டைம்ஸ் உன்னால கர்மயோகத்துல என்ன பண்ணணும்னே தெரியலன்ற சுச்சுவேஷன் வந்ததுன்னா ஏன் பக்திக்கு நீ ட்ரை பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் வந்ததாக நான் காண்கின்றேன். சரியா? எதுவுமே இங்க தப்பு கிடையாது அப்படின்றதா நீங்க புரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ ஸ்ட்ரைட்டாவே இந்த கொஸ்டினுக்கான என்னுடைய ஆன்சருக்கு நான் வந்துடுறேன். அண்ட் இன்ஃபேக்ட் நம்ம ஒரு கொலை நடக்கின்றது, அதற்குண்டான நியாயத்தை நாம் கேட்பது என்பது சரிதானே, நியாயத்திற்காக போராடுவது அப்படின்றது நம்ம தானே போராடணும், அப்புறம் நமக்காக இறைவனா வந்து போராடுவான் என்ற இந்த மாதிரியான சந்தேகங்கள் எல்லாத்துக்குமே டைரக்டா ஆன்சர் சொல்லணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் திங் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த உலகம் அப்படிங்கிறது இல்லவே இல்லைங்க. அது இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு அது உண்மை நினைக்கிறதுனால தான் first of all stress, load, depression எல்லா டவுட்ஸுமே வருது. பேசிக்கலி மாயா அப்படிங்கிற அந்த பிரின்சிபிள்குள்ள போகாத வரைக்கும் இந்த கேள்விகள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும் என்பது தயவு செய்து உணர முயற்சி செய்யுங்கள். It's a fun, it's a game, it's nothing அப்படிங்கிற அந்த ஃபீல் முதல் முதல்ல வரணுங்க. ஒரு சினிமா எடுக்கிறோம் அப்படின்னா பல கோடி தயாரிச்சு அந்த சினிமாவில எதுக்கு வில்லன்னு ஒருத்தன் இன்ட்ரடியூஸ் பண்ணணும்? ஏன் அங்க வந்து லூசுத்தனமான சில கேரக்டர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணணும்? ஏன்னா அப்பதான் ஃபன்னா இருக்கும், அப்பதான் சுவாரஸ்யமா இருக்கும், அப்பதான் த்ரில்லா இருக்கும், அப்பதான் கிக்கா இருக்கும். அப்போ ஒரு சினிமா அப்படிங்கிறது பியூர் என்டர்டைன்மெண்ட்டுக்காக உருவாக்கப்பட்ட அந்த ஒரு விஷயத்திலே ஏன் இத்தனை நெகட்டிவ்ஸ் வருது? நெகட்டிவ்ல கிடையாதுடா அதெல்லாம். நீ ஃபன்னா பார்த்தா எதையுமே நெகட்டிவா பார்க்க மாட்டேன், அதை மாயையா பார்த்தா எதையுமே நெகட்டிவா பார்க்க மாட்டேன். அதை நீ ட்ரூத்தா பார்க்கும்போதுதான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீ லோட் ஆகுற, நீ ஸ்ட்ரெஸ் ஆகுற, டெப்ரெஷன் ஆகுற. அந்த இடத்துல தான் நான் சாதித்தாக வேண்டும் வெறி எல்லாம் வருது. ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. It's a fun, it's a game. And success and failures அப்படின்னா அது part and parcel of the game. சரியா? எந்த ஒரு விளையாட்டா இருக்கட்டுங்க, சக்சஸ் ஃபெயிலியூருக்கு கேரண்டி கொடுக்க முடியுமா? ஒருத்தன் ஜெயிச்சா இன்னொருத்தன் தோத்து தானேங்க ஆகணும். அப்போ ஒருத்தன் ஜெயிப்பான் ஒருத்தன் தோப்பான் அப்படிங்கிறது தானேங்க உண்மை. இப்போ வெற்றி தோல்வி அப்படிங்கிறது நீங்க ஃபன்னா பாத்தீங்கன்னா, மாயையா பாத்தீங்கன்னா கவலையே படமாட்டீங்க அப்படிங்கிறது தானே முக்கியம். பட் இந்த பேஸ் நாலேஜ்ல நம்ம கோட்டை விடுறதுனால தான் டோட்டலாவே சஃபர் ஆயிடுறோம் அப்படின்னு நினைக்கிறேன். சரியா? ஸோ என்னுடைய முதல் ரிக்வஸ்ட் என்னன்னா, before I answering this question, first try to understand this world is nothing. It's a play, it's a fun, it's a game. So this is very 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 important. இப்போ இந்த கேம்ல நான் ஹீரோவா வேஷம் போட்டேன் அப்படின்னா அப்ப அநியாயத்தை எதிர்த்து நான் வந்து சண்டை போடணும் ஃபன்னுக்காக. அங்கு உண்மையில எதிரிகள்னு யாரும் இல்லை. அவன் வந்து வில்லத்தனம் பண்ணணும்னு வேஷம் போட்டு வந்திருக்கான், அவ்வளவுதான். அந்த வேஷம் போட்டு வந்தவனை எதிராக விளையாடுவதுங்கிறது என்னுடைய ரோலு. அவனுடைய ரோலு வில்லத்தனம் பண்ணணுங்கிறது அவனுடைய ரோலு. ஏன்னா அந்த வேஷத்துல அவன் வந்திருக்கான். இந்த ஃபீல்ல நான் விளையாடினேன் அப்படின்னு சொன்னா அவன் மேல துவேஷம் வருமா? அவன் மேல வெறுப்பு வருமா? அவன் மேல கோபம் வருமா? அப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃபன் ஃபீல்ல அட் the same time என்னுடைய ரோல் படி நான் போலீஸ்காரன், அவன் திருடன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நான் போலீஸ்காரன் அப்படிங்கிற ஃபீலிங்ல நான் ஃபுல் அண்ட் ஃபுல் என்னுடைய ரோலை நான் பண்ணுவேன். பியூர் ஃபன் ஃபீல்ல பண்றேன், பியூர் லவ் ஃபீல்ல பண்றேன். இன்ஃபேக்ட் திருடன் மேல கூட எனக்கு லவ் இருக்கு, அந்த லவ்வோட தான் பண்றேன். பட் எகென்ஸ்டா தான் பண்ணுவேன். ஏன்னா அவன் ரோலுக்கு இந்த ரோல் எகென்ஸ்டா தான் பண்ணி ஆகணும். So therefore I am fighting against him 100% with pure love அப்படிங்கிறது புரியுதா? ஸோ இதுதாங்க ஃபேக்ட். இந்த ஃபேக்டை தாங்க கர்மயோகத்துல எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இப்போ எழில் அழகா சொன்னான், நான் வந்து என் கடமையை செய்து விட்டேன் என்ற திருப்தியில் நான் அந்த பலன் எதுவானாலும் ஏற்றுக்கொள்வேன். அப்ப அந்த ஃபன் ஃபீலுக்கு வந்துட்டான். நம்ம ஆடணும், கேம் ஆடணும், கேம்ல தோத்து போயிட்டோம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டு நிம்மதியா இருந்துருவேன். அப்ப ஈகோ இல்லாம பிளே பண்றா, அதை ஃபன்னுங்கிற புரிதல்ல பிளே பண்றா, success and failure part and பார்சல்ன்ற ஃபீல்ல பிளே பண்றா. அப்ப அருமையா ஞானத்தோட பிளே பண்றா. Therefore he is happy. எங்க ஞானம்னா நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஞானம்ங்கிறது சக்சஸ் கொடுக்கறதுக்காக பயிலப்படுவதல்ல, சந்தோஷத்தை கொடுப்பதற்காக பயிலப்படுவது. ஒவ்வொரு நொடியும் பேரானந்தத்தில் திளைப்பதற்காக கொடுக்கப்பட்டதுதான் ஞானமே தவிர, ஒருத்தன் ஞானி ஆயிட்டான் அப்படின்றதுக்காக அவன் எல்லாமே 100% சக்சஸ்ஃபுல்லா பண்ணிடுவான், ஞானி ஆயிட்டான் அப்படிங்கிறலாம் அவனுடைய அறிவு வேற லெவல்ல இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது. இன்ஃபேக்ட் என்னுடைய குட் மார்னிங் மெசேஜ்ல நான் அனுப்பிச்சிருக்கேன், அனைத்தும் மாயா என்ற அந்த அற்புத புரிதலுக்கு கண்டிப்பாக புத்தி தேவை. அதுக்கப்புறம் புத்தி இருந்தாலும் இல்லைனாலும் சந்தோஷத்துக்கு நீ கேரண்டி அப்படின்னு சொல்லியிருக்கேன். So that is the key ஃபேக்டரிங்க. ஞானம்ங்கிறது life success. Life success என்ன பண்ணாங்கடி சக்சஸ்? லைஃப்ல சக்சஸ்னாலே சந்தோஷமா இருந்தாதானங்க சக்சஸ். நீ கோடி பணம் வச்சிருக்க, நீ எல்லா போட்ட கேஸ்ல எல்லாம் ஜெயிக்கிற, எல்லாம் இருக்கு, கடைசியில நீ வந்து அழுதுகிட்டே இருக்க அப்படின்னு சொன்னா நீ சக்சஸா? இப்ப ஈவன் சக்சஸ் அப்படிங்கிற லைஃப் சக்சஸ்ன்ற பாயிண்ட் ஆஃப் விஷன்ல பார்த்தா கூட, if you are able to be happy அப்படின்னா மட்டும் தானே சக்சஸ். அப்ப அந்த ஹாப்பினஸ்க்கு கீ எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா, life is a fun, life is a maya, life is a game என்ற புரிதல்ல தான் இருக்கு. லவ் ஆல் அப்படிங்கிற புரிதல்ல தான் இருக்கு. லவ் ஆல் என்ற பிரின்சிபலோட நீங்க ஃபைட் பண்ணுங்க, கேம் ஆடுங்க, அவனை அடிங்க உதங்க, என்ன வேணா பண்ணுங்க, that doesn't matter. But on what mentality are going to do that அப்படிங்கிறது தானே ஃபேக்டர். ஸோ அதை டோட்டலாக நம்ம மிஸ் பண்ணிடுறோம் அப்படிங்கிற நான் ஒரு மோசமான ஒரு குற்றம் நடந்து விட்டது அப்படின்னா அதை இப்படி நான் பார்த்து கொண்டு சும்மா இருப்பேனா அப்படின்னா, ஏ அவன் வந்து ஒரு ஃபன்னுக்கு அவன் வந்து அந்த ரோலை பண்ணியிருக்கான், நீ உன் ரோலை பண்ணு, இது எதுக்கு பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்க? It's a fun. அவனும் லவ்ல இருக்கான், நீயும் லவ்ல இருக்க. The whole world is in a love because the whole world is the Krishna Leela. It is the Leela of God. அவன் அன்றி அணுவும் அசையாது என்பதை எல்லாரும் மறந்துட்டோம், சரியா? அதனாலதான் இவ்வளவு கன்ஃபியூஷன் நமக்கு வந்துகிட்டே இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுவே ஓரளவுக்கு அந்த மேக்ஸிமம் ரிலாக்ஸேஷனை கொடுத்துரும். நம்ம லைஃபை ஃபன்னு மாயா பார்த்துட்டாலே உங்களுக்கு automatically you will be able to understand நான் என்ன பண்ணணும், அடுத்து என்ன செய்யணும், என்ன எவ்வளோ நான் நம்ம கூல் மைண்டோட ரிலாக்ஸேஷனோட இருந்தாதான் பிரெயின் ஷார்ப்பாக வேலை பார்க்கும், அடுத்தடுத்து என்ன மூவ் பண்ணணுன்றதே தெரியும். But in spite of that சக்ஸஸ்க்கு guarantee கிடையாது, சந்தோஷத்துக்கு மட்டும்தான் கேரண்டின்றதையும் சேர்ந்து புரிஞ்சுக்கோங்க. இது நான் முத முதல்ல சொல்ல விரும்புகிற ஒரு விஷயங்க, சரியா? சரி, இப்போ நெக்ஸ்ட் நீங்க அழகா எல்லா பாயிண்ட்ஸையும் சொல்லிட்டீங்க. எடுத்தவொடனே நான் முயற்சி செய்துவிட்டு பிறகுதானே இறைவனிடம் செல்ல வேண்டும், எடுத்த உடனேயே நான் இறைவனிடம் சென்று விடுவது நியாயமாகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டுமே கரெக்டு. ஆனா ரெண்டுமே மிக்ஸ் பண்ண, அதை ரெண்டுமே ஒண்ணுன்னு நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கன்ஃபியூஸ் ஆகாது. ரெண்டு எதிர் எதிரான செயல் கிடையாது. நான் கர்மயோகத்திலேயே நான் சொல்லிட்டேன், பலன் எதிர்பார்க்காம நீ முயற்சி பண்ண அப்படிங்கிறப்போவே நீ சரணாகதியில தான் ட்ரை பண்ணிட்டு இருக்க. அப்ப நான் செய்கிறேன் என்ற பாவனம் இல்லாமல் அவனிடம் ஒப்படைத்து விட்டு நீ ட்ரை பண்றதும் பலனை எதிர்பார்க்காம நீ முயற்சி பண்றதும் ரெண்டும் ஒண்ணுதான் யா, ரெண்டும் வேற வேற எல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ கடைசியா அந்த சுதா சொன்ன பதில் தான் என்னுடைய பதில். அதை மட்டும் கொஞ்சம் டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்றேன், புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. அதாவதுங்க, ஈஸ்வரன் ஜீவன் அப்படிங்கிறத பத்தி நம்ம ரொம்ப டீட்டெயிலாக எலாபரேட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஈஸ்வரன் யார்? சர்வஞன், அனைத்தையும் அறிந்தவன். இவன் யார்? ஜீவன், அல்ப ஞானம் கொண்டவன், ஏதுமறியாதவன். இவனுக்கு கொடுத்ததெல்லாம் ஈஸ்வரன் கொடுத்தது. எனக்கு கொடுத்த இந்த குட்டியூண்டு குருவி புத்தி கூட ஈஸ்வரன் கொடுத்தது. இப்படி அனைத்தையும் அவன் கொடுத்ததுதான் அப்படிங்கிற ஒரு பிச்சைக்கார நிலையில தான் நான் இருக்கேன். சோ இந்த நிலையில இருக்கின்ற நான் இந்த வாழ்க்கை எனும் விளையாட்டை விளையாடுவதற்கு, ஃபர்ஸ்ட் விளையாட்டுன்னு புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டேன். சரி, இப்ப இந்த வாழ்க்கை எனும் விளையாட்டை எப்படி விளையாடுவது அப்படின்னு பார்க்கும்போது, நீ வந்து என்ன ரோல் வேணா எடுக்கலாம், ஆனா நீ எடுத்த ரோலை உன்னை அற்புதமா செய்ய வைக்கிறதே நாங்கிறான் கண்ணன். இந்த பேசிக் ஃபேக்ட் நமக்கு அழகா புரிஞ்சிருந்தது அப்படின்னு சொன்னா நமக்கு கன்ஃபியூஷனே வராது, சரியா? அப்போ இப்ப நான் விடும் மூச்சு காற்று நானா விடுறேன்? இல்ல, ஈஸ்வரன் எனக்கு மூச்சுக்காற்றா இருந்து என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றான். என் உள்ள உறுப்புகளாக இருந்து இயக்கிக் கொண்டிருக்கின்றான். இந்த செகண்ட் நான் வாழணுமா வாழக்கூடாதான்னு நான் டிசைட் பண்ண முடியாதுங்க, அது அவன் டிசைட் பண்றதுங்க. எங்க இந்த பேசிக் ஃபேக்ட் நமக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறேன். மூணா நினைச்சா சாதிச்சிடுற மாதிரி, அந்த குற்றத்தை நான் நினைச்சா தடுத்துடுற மாதிரி, நான் போராடி ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மண்ணாங்கட்டியும் நடக்காது. இது ஈஸ்வரன் கட்டுப்பாட்டில் நடக்கின்ற அற்புதமான லீலை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இறைவன் தான் குற்றம் பண்றானா, இறைவன் தான் கொலை பண்றானா அப்படிங்கிற டவுட்டுக்கெல்லாம் நீங்க போகணும்னு அவசியமே இல்லை. ஃபன்னு கேமுன்னு வந்ததுக்கு அப்புறம் நான் என்ன வேஷத்துல நடிக்கணும் அப்படிங்கிறத எனக்கு முழு சுதந்திரத்தை கொடுத்துருக்கான். இவன் வந்து ஹீரோ வேஷத்துலதான் எல்லாருமே நடிக்கணும் அப்படின்னு வந்து இறைவன் யாரையும் எதுவும் சொல்லலை. நீ என்ன வேஷம் வேணா போடு, ஆனா அந்த வேஷத்தை ஆற்றுறது நான் 100% என் கண்ட்ரோல்ல தான் நீ வந்து இயங்கவே முடியும் அப்படின்னு கண்ட்ரோல் ஃபேக்டர் அவன் வச்சுக்கிட்டு தான் எல்லாத்தையும் ஆட்டிட்டு இருக்கான். அப்படிங்கிறப்போ அவனை நாம் நினைக்காமல் நாம் செயல் புரிவது என்பதே முட்டாள்தனம் தானே. அதனாலதான் நான் என்னுடைய மெசேஜ்ல சொன்னது வந்து அனைத்தும் அவனே அவனது மாய லீலையே என்று புரிந்து கொள்வது என்பது தலையாய கடமை. அதுக்கு புத்தி யூஸ் பண்ணலைன்னா நம்ம வாழ்க்கையே வேஸ்ட் அப்படிங்கிறவன் நான், சரியா? பட் அதுக்கப்புறம் நீங்க வந்து புத்தியை யூஸ் பண்ணி ஹீரோவா வேஷம் போட்டு ஆடுங்க, இல்ல புத்தி இல்லாத முட்டாளா வேஷம் போட்டு ஆடுங்க, இல்ல ஒரு லூசுத்தனமான புத்தியோட ஆடுங்க, என்ன வேணா பண்ணுங்க, ஆனா சந்தோஷத்துக்கு கேரண்டி அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன், சரியா? அப்படின்னா என்ன அர்த்தம்? அனைத்தும் மாயலீலை என்று புரிந்த பிறகு எனக்கு ஒரு பிரச்சனை வருது லைஃப்ல அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு கேம் ஆடும்போது எதிராளி நமக்கு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அப்பதான் வந்து கேம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். லைஃப் is a game அப்படின்னா என்னங்க அர்த்தம்? கேம்ல கீப் ஆன் ஆப்போசிட் டீம்ல இருந்து ஒரு ட்ரபிள்ஸ் வந்துகிட்டே இருக்கும், அதை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அதுதானே கேம். அப்ப அந்த ட்ரபிள்ஸ் வர்றதுங்கிறது வாய்ப்பு, சந்தோஷம். ஆனா நான் வந்து அவன் கட்டுப்பாட்டில் கீழ் இருக்கின்றேன் அப்படிங்கிற முழுமையான புரிதலோட நான் அவனிடம் சரணாகதியில் இருக்கும் போது இந்த ஒட்டுமொத்த கேமை இயக்குவதை அவன்தான் எனும் போது என்னையும் இயக்குவது அவன்தான் என்ற புரிதலையும் நான் சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கும் போது என் மனம் கூலா ரிலாக்ஸ்டா இருக்கும்.
அப்போ ஆட்டோமேட்டிக்கா நமக்கு நடந்துகிட்டு எல்லாரும் பண்ணிட்டு இருக்கோங்க. சப்கான்சியஸ்ல இருந்து ஒரு ஸ்டிமுலி வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்மளை இயக்கிட்டு இருக்க இல்லையா? நீ கான்சியஸே இல்லாம கூட நிறைய பேர் வண்டி ஓட்டிட்டு கரெக்டா போய் ரீச் ஆயிடுறாங்க. அப்போ உள்ள ஒரு பெரிய ஃபோர்ஸ் இருக்கு. அந்த ஃபோர்ஸ் நீ கான்சியஸே இல்லாம இருந்தாலும் வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். ஆனா அது நான் போட்டு வச்சது தானே இயக்கும் அப்படிங்கிறீங்க. நீ போட்டு வச்சதே ஆட்டோமேட்டிக்கா இயக்கும் அப்படின்னா உனக்குள்ள இருக்கின்ற ஈஸ்வரன் ஆட்டோமேட்டிக்கா உன்னை இயக்க மாட்டானா? ஏங்க இந்த ஒரு சின்ன பிரின்சிபல் நமக்கு புரியல அப்படிங்கிறேன். இது ஒண்ணு மட்டும் புரிஞ்சதுன்னா எல்லாருமே சரண்டர் ஆயிடுவோம். But still we are believing our conscious mind. நான் தானே பண்ணணும், நான் தானே என் பிள்ளையை காப்பாற்றணும், நான் தானே எல்லாத்தையுமே பண்ணணும். நீ என்னத்தை கிழிக்கணும்? இந்த பாடி பண்ணும். நீ இந்த பாடி இல்ல, இந்த பாடி பண்ணும். ஈஸ்வரனின் துணை கொண்டு இந்த பாடி செய்யும். அதை ஆனந்தமே ரசிக்கிற வேலையை மட்டும் பண்ணலாம். நீ என்ன நான் நான் கிழிச்சிட்டு இருக்க? So this is what I'm telling you. அழகா நீங்க எல்லாருமே பதில் சொல்லிட்டீங்க. ஸோ நீங்க சரண்டர்ன்ற பேர்ல சும்மா உட்காரக்கூடாது, சரண்டர் பண்ணி நீங்க முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அழகான விளக்கம் கொடுத்துட்டீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? சரண்டர் ஆயிட்ட அப்படின்றதுக்கு அப்புறமும் நீ செய்ய வேண்டியதை செய்வாய் அப்படின்னா அது இயல்பாக இருக்கும், எஃபோர்ட்லெஸ்ஸாக இருக்கும். ஆனா நீ தான் பண்ணுவ. அதை நீங்க முயற்சி பண்ணணும் என்று சொல்லும் போதுதான் நமக்கு ஒரு டவுட் வந்துச்சு. ஏன்பா நீ தான் சரண்டர் ஆயிட்டே இல்ல, பின்னதுக்கு முயற்சி எடுத்துக்கணும் அப்படின்ற டவுட் எல்லாம் கேட்டாங்க. அதுல கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு ஒண்ணும் இல்லை. சரண்டர் ஆயிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம முயற்சி பண்ணுவோம், நம்ம தான் எல்லாமே செய்வோம். ஆனா எஃபோர்ட்டே இல்லாம செய்வோம், இயல்பா பண்ணுவோம். அதுக்கு பேர் தான் சரணாகதி. சரியா? இப்ப நான் பண்றேன்ற ஃபீலிங்கே இல்லாம ஆனா நம்ம தான் பண்ணுவோம். So that is what the key factor to understand. இந்த ஃபேக்டர் நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா, இப்பயும் நான் சொல்றேன், the chances of success may be ஹையா இருக்கலாமே தவிர success and failure is not at all in our hand. அது கேமோட கையில இருக்கு. அது கேம்ல எப்ப வேணா என்ன வேணா நடக்கலாம். அதுக்கும் நமக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் சந்தோஷத்திற்கு guarantee. So first try to understand the spirituality aims to be in a happy and not be in a success of life. நான் லைஃப் சக்சஸ் அண்ட் ஹாப்பின்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா that is okay. So material சக்சஸை aim பண்ணி வருவது அல்ல ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா very easily you can able to understand. So நான் சொல்ல வர்றது வேற ஒண்ணுமே இல்லை. நீ எடுத்த உடனே என்ன செய்யணும் அப்படின்னா, நீ கர்மயோகத்தின் வழியாக யார் போகணும் அப்படின்னு சொன்னா, ஈசன், பிரம்மம், ஈஸ்வரன் மேல நம்பிக்கையே இல்லை, அவங்க எல்லாம் வேணா நான் செய்யறதை செய்யறேன், ஆனா பலன் வந்தாலும் வரலைனாலும் பரவாயில்லன்ற அந்த மென்டாலிட்டியில பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கே ஈஸ்வரன் மேல ஒரு நம்பிக்கை வர வேண்டியதுதான் இருக்கு அப்படின்னு தான் எனக்கு தோணுது. எனிவே, நமக்கு இருக்கிற நாலேஜுக்கு just try to believe in the power of Iswara which is well within you. ஈஸ்வரன் எங்கேயோ இல்லைங்க, அனைவருக்குள்ளும் அந்தர்யாமியாக இருந்து கொண்டு இயக்கி கொண்டிருப்பது யாருன்னா ஈஸ்வரன் தான். அப்போ உனக்குள்ள என்னென்ன இருக்குன்னா, கான்சியஸ் இருக்கு, உன்னுடைய கரப்டட் சப்கான்சியஸ் இருக்கு, உன்னுடைய pure inner consciousness mind Krishna conscious இருக்கு. So you are a combination of three consciousness அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரியுதா?
எப்ப பியூர் கான்சியஸ்ல சரண்டர் ஆறீங்களோ அப்போ இந்த கரப்டட் சப்கான்சியஸும் கூட பியூரிஃபை செய்யப்படுகிறது, கான்சியஸும் பியூரிஃபை ஆகப்படுகிறது. That is the power of surrender. அப்போ இந்த கான்சியஸ் மைண்ட் எப்போ இந்த பியூர் கான்சியஸ் கிட்ட சரண்டர் வந்துருதோ, அடுத்த செகண்ட் இந்த subconscious also getting automatically purified. இப்போ அழகா இந்த இன்னர் கான்சியஸ் இயக்க, நீ ஆனந்தமாக உன்னை ரசிக்க என்று உன் வாழ்க்கை எந்த அளவுக்கு அழகாக பயணப்படும் என்பதை நீ உணரலாம். சோ இதுதான் என்னுடைய பதிலா நான் வைக்கிறேன். சார் நான் என்ன செய்யணும், எது வரைக்கும் முயற்சி செய்யணும், எது வரைக்கும் சரண்டர் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் சொல்லாத. எடுத்த உடனே சரண்டர் தான். ஈஸ்வரனை புரிந்து கொண்ட மாத்திரத்தில் உனக்கு சரண்டர் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஜீவன் அல்பன், என்னை இயக்குபவன் அவன், அவன் சர்வஞன் என்று முழுமையாக புரிந்து கொண்டு அவனிடம் சரணாகதி செய். சரணாகதி செஞ்சுட்டு அப்படின்றதுனால அப்படியே உடஞ்சு ஒரு மூலையில போய் ஒடுங்கி இருப்பேன்னு அர்த்தம் கிடையாது. நீ ஆட்டோமேட்டிக்காக, இயல்பாக, எஃபோர்ட்லெஸ்ஸாக நீ இயங்குவாய். ஏன்னா உன்னை இயக்குவது அவன். அந்த பாவனையில இருக்கிறதுனால நான் பண்றேன்னால தானே உனக்கு வந்து ஒரு லோட் ஆகும். இங்க வந்து அவன் இயக்குகின்றான்ற பாவனையில இருக்கும்போது அது ட்ரூத்தாவும் இருக்கும்போது நீ எவ்வளவுதான் முயற்சி எடுத்து பண்ணா கூட அத எஃபோர்ட்லெஸ்ஸா இருக்கும், இயல்பா இருக்கும், ஆட்டோமேட்டிக்கா இருக்கும். டயர்டே தெரியாது அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். ஸோ அந்த அளவுக்கு நீ இயங்குவாய், இயங்காமல்லாம் இருப்பேன்னு நான் சொல்லவே மாட்டேன். அப்படி இருக்கும்போது இப்ப நெக்ஸ்ட் கொஸ்டின்ஸ் லைக் நிறைய டிஸ்கஸ் பண்ணணும் நம்ம. இப்போ ஒரு அநியாயத்தை எதிர்த்து கோர்ட் எல்லாமே வந்து தப்பா போயிடுச்சு அப்படின்னா நானே களத்துல இறங்கி கொன்னுடலாமா, செஞ்சிடலாமா அப்படிங்கிற அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே இங்க அரைசே ஆகாது. ஏன் அப்படின்னா ஈசனிடத்தில் நான் ஒப்படைத்து விட்டேன், எதற்கும் தயாராக இருக்கின்றேன், அவ்வளவுதான். இப்ப இயல்பா எஃபோர்ட்லெஸ்ஸா நான் எனக்கு வந்து ஹீரோயிஷம் மாதிரி எல்லாத்தையும் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலோ, அல்லது அமைதியாக இருந்துவிட்டு இறைவனோட ஒப்படைத்துவிட்டு இருக்கணும் என்று இருந்தாலோ, எதை பற்றியும் எனக்கு கவலை இல்லை. எதுவா இருந்தாலும் எனக்கு சந்தோஷம், அவ்வளவுதான். Whatever happens, I'm going to be happy. So that is the key factor in the சரணாகதி. அப்படி நீங்க இருந்துட்டேங்க அப்படின்னு சொன்னா உன்னை அவன் இயக்குவான், நீ சும்மா எல்லாம் இருக்க மாட்டே. அவன் எப்படி இயக்கினாலும் சந்தோஷமாக இருப்ப. அப்படி இரு. நான் இதை செய்யட்டுமா, இது செஞ்சா சரியா, அது செஞ்சா சரியா, நீ சரண்டர்ல இருந்தேன்னா எது செஞ்சா சரின்னு உனக்கு ஆட்டோமேட்டிக்கா தெரியும். அப்படி இரு. This is what is spirituality aims at அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. கேள்விக்கு ஆன்சர் கிடைச்சிருச்சான்னு எனக்கு தெரியல. ஸோ ஆன்சர் சொல்லணும் அப்படின்னா எது வரைக்கும் முயற்சி செய்யலாம்னு சொன்னா, நம் முயற்சி இந்த இடத்தில் எதுவுமே கிடையாது. ஆண்டவன் தான் நம்மையே இயக்கிக் கொண்டிருக்கின்றான் எனும் போது அவனிடத்தில் ஒப்படைத்து விட்டு அமைதியாக இருந்தால் முயற்சி தானாக நடக்கும் அதிசயத்தை காண்பீர்கள். அது மெட்டீரியலிஸ்ட்லி சக்சஸ் ஃபெயிலூர் அப்படிங்கிற கணக்குக்குள்ள போகாம அப்படி இருப்பதே ஆன்மீகத்தின் வெற்றி, வாழ்க்கையின் வெற்றி, ஆனந்தத்தின் வெற்றி என்று புரிந்து கொண்டால் அதுவே இன்றைய கேள்வி கேட்டதின் நோக்கம், சத்சங்கத்தின் நிறைவும் ஆகும் என்று புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள்.